எழுத்தாளர் உமா கார்த்திக் அவர்களின் இதமான காதல். இது ஒரு பிரேக்கப் ஸ்டோரி. குட்டி கதைக்கான ஒரு குட்டி டீசர் இதோ. White Moon Cafe. காதலன் வருகைக்காக காத்திருக்கிறாள் காதலி. காதலிப்பதற்காக அல்ல, காதலை முறிப்பதற்காக. மூன்று வருட காதல் உடைவதின் பின்னணி என்ன? அந்த நாயகன் நாயகிக்கு இடையே நடக்கும் பிரச்சனை தான் என்ன? காதல் ரணமாகும் கதைக்களத்தில் இதமான காதல் எப்படி? உடைக்கப்பட்ட இதயங்களில் மீண்டும் துளிருமா இதமான காதல்? எல்லாருக்கும் கதையை படிக்க ஆசையா இருக்கும். ஆனா அதுக்கான நேரம் இருக்காது. சின்னதா ஒரு கதை, குட்டி கவிதை மாதிரி ஒரு இதமான ஸ்மைலையும் அழகான காதலையும் சேர்த்து குட்டி ஸ்டோரியா கொடுத்திருக்கேன். ஹேமஸ்ரீ அவர்களின் இனிமையான குரலில் உங்கள் செவி சேரும் என் இதமான காதல். கதையை கேட்டு உணர்ந்து உங்களோட அழகான கருத்துக்களையும் நிறை குறைகளை பற்றியும் பகிர்ந்துகிட்டா கொஞ்சம் என்ன திருத்தி பெண்டியர்ஸ். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பவுமே வேணும். தயாரா இருக்கீங்களா? நம்ம கதைய ஆரம்பிக்கலாமா? அதுக்கு முதல்ல என்னோட Uma Karthik Tamil audio novels Kavithaikal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டியர்ஸ். அன்புடன் உமா கார்த்திக்.